விருதுநகர் மக்களவை தொகுதியில் அதிமுக கூட்டணியில் போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரனுக்கு வாக்கு சேகரிக்கச் செல்லும் இடமெல்லாம் தனது பிரச்சார உத்தி மூலம் கவனத்தை ஈர்த்து வருகிறார் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி. அது தொடர்பான ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
இன்னும் சில தினங்களில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தல் களம் கோடை வெப்பத்தை தோற்கடிக்கும் வகையில் சூடு கிளப்பிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு தொகுதியிலும் கூட்டணி கட்சிகளை ஆதரித்து பிரச்சாரம் செய்யும் தலைவர்கள் ஓய்வு ஒழிச்சலின்றி பம்பரமாய் சுழன்று கொண்டிருக்கின்றனர். இப்படி பரபரப்புக்கு மத்தியில் கலகலப்பாக வாக்கு சேகரித்து மக்களின் கவனத்தை ஈர்த்து வருகிறார் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி. சுருக்கமாக KTR என்று அழைக்கப்படும் அவர் விஜய பிரபாகர் எனும் VPRக்காக தொகுதி முழுவதும் உடனிருந்து செயல்பட்டு வருகிறார். அதிரடியான பேச்சுக்கு சொந்தக்காரரான ராஜேந்திர பாலாஜி உள்ளத்தில் உள்ளதை சட்டென போட்டுடைப்பவர். சிவகாசி சட்டமன்ற தொகுதியில் 2 முறை போட்டியிட்டு வென்ற இவரை 2 முறையும் அமைச்சராக்கியவர் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா. தற்போது அதிமுக விருதுநகர் மாவட்ட செயலாளராக செயல்பட்டு வருகிறார் ராஜேந்திர பாலாஜி. இந்நிலையில் விருதுநகர் மக்களவை தொகுதி கூட்டணி கட்சியான தேமுதிகவிற்கு ஒதுக்கப்பட அக்கட்சி சார்பில் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் மகன் விஜயபிரபாகர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். தொகுதி யாருக்கு ஒதுக்கப்பட்டாலும் அதிமுக கூட்டணியின் வெற்றி ஒன்றே குறிக்கோளாக பரபரப்பும் கலகலப்புமாக வாக்கு சேகரித்து வருகிறார் KTR. தொகுதியில் நன்கு அறிமுகம் கொண்ட KTR வேட்புமனு தாக்கல் செய்தது முதல் விஜயபிரபாகருக்கு ஆதரவாக தினமும் காலை மாலை என ஒரு நாளைக்கு 10 மணி நேரத்திற்கும் மேலாக தொகுதியில் வலம் வந்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். அதிமுக கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சி தொண்டர்களையும் ஒருங்கிணைப்பது முதல் திட்டமிட்டு பரப்புரை மேற்கொள்வது வரை அதிரடி காட்டி வரும் ராஜேந்திர பாலாஜி பிரச்சாரத்தின் போது ஒரு தேநீர் கடையில் தன் கையால் தேநீர் தயாரித்து விஜய பிரபாகரனுக்கு வழங்கினார். அதேபோல் சிவகாசி தேவர் சிலை பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது அங்குள்ள ஹோட்டலுக்கு சென்ற ராஜேந்திர பாலாஜி சமையல் மாஸ்டராக மாறி புரோட்டா தயாரித்தார். பின்னர் ஒரே வாழை இலையில் விஜய பிரபாகரோடு இணைந்து புரோட்டா சாப்பிட்டார்.
இப்படி வாக்கு சேகரிப்பின் போது அவர் செய்யும் கலகலப்பான செயல்கள் கோடை வெயிலையும் மீறி மக்கள் மத்தியில் கவனத்தை ஈர்த்து வருகின்றன. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகரை ஒரு சகோதரனைப் போல அரவணைத்துச் செல்வதுடன் 1.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்கிற முனைப்போடு களப்பணியாற்றி வருகிறார்.